ஏன்னா ரீசன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, யங்கேஜாக இருக்கையில் நம்ம தடுக்கி கீழே விழுந்தாலும் திருப்பி மேலெழுந்து ஓட முடியும். ஒரு மல்டி கேப் ஃபண்டு அல்லது large and mid cap fund, அதாவது ஸ்டில் எனக்கு தெம்பு இருக்குது, எனக்கு ரிஸ்க் எடுக்கக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்குது, but at the same time at a lower level. வணக்கம், Chokkalingam Palaniappan, director Prakala Wealth Private Limited. ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஏஜை வச்சு மியூச்சுவல் ஃபண்ட் நம்ம பிரிக்க முடியுமா, வகைப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக பண்ணலாம். ஏஜ் அதிகமாக அதிகமாக நம்மளுடைய ரிஸ்க் டேக்கிங் கெப்பாசிட்டி குறையுது. This is a general phenomenon. அதே சமயத்தில் நமக்கு யங் ஏஜாக நாம் இருக்கையில் வந்து நம்ம அதிகமாக ரிஸ்க் எடுத்துக்கலாம். ஏன்னா ரீசன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, யங் ஏஜாக இருக்கையில் நம்ம தடுக்கி கீழே விழுந்தாலும் திருப்பி மேலெழுந்து ஓட முடியும். அதே இது வயசான பிறகு நம்ம கீழே விழுந்துட்டோம்னா எந்திரிச்சு ஓடுறதுக்கு சிரமமாயிடும். அதுதான் மெயின் ரீசன். இப்போ 25 to 40ன்னு நான் எடுத்துக்கிறேன் ஃபஸ்ட்டு ஏஜ் ப்ராக்கெட்டை. ஏன்னா 25ல தான் கொஞ்சம் செட்டில் ஆகி இன்னும் படித்து கிடிச்சு செட்டில் ஆகி வந்து ஜாபில் செட்டில் ஆவாங்க. இப்போ 25 to 40 அந்த ஏஜ் ப்ராக்கெட் எடுத்துக்கணும்னா ஒரு நல்ல க்ரோத் பொட்டன்ஷியல் உள்ள பீரியடு, சம்பளம் இருக்க இருக்க உயர்ந்து கொண்டே போகும், பெருவாரியான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்காது, ரிஸ்க்கும் நம்ம ஹையராக எடுத்துக்கலாம். அப்படிங்கிற பீரியடில் வந்து small mid cap funds, small and mid cap ஃபண்ட்ஸில் வந்து முதலீடை வச்சுக்கலாம். Small and mid cap funds வந்து நல்ல ஹை ரிட்டர்ன் கொடுக்கும். At the same time volatility, ஏற்ற இறக்கமும் அதிகமாக இருக்கும். நீங்கள் போட்டு பணத்தை பூரா லூஸ் பண்ணிடுவீங்க அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை. ஹை ரிஸ்க்குங்கிறது அந்த இன்க்ரீஸ்டு வாலட்டிலிட்டி, அதிகமான ஏற்ற இறக்கம் இருக்கும். அதுதான் நம்ம வந்து ஸ்மால் அண்ட் மிட் கேப் ஃபண்ட்ஸில் சொல்கிறோம். நெக்ஸ்ட் ஏஜ் ப்ராக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நான் 40 to 50ன்னு எடுத்திருக்கேன். ஸோ இப்போ 40 to 50 இந்த ஏஜ் ப்ராக்கெட்டில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ஒரு 5 வயசு 6 வயசு அது மாதிரி இருக்கலாம், இல்லை 8 வயசு 10 வயசாக கூட இருக்கலாம், டிபெண்டிங். ஏன்னா ஒரு 20-30 வயசுக்குள்ளே மேரேஜ் ஆயிரும்னு நம்ம எடுத்துக்கிறோம். அப்படிங்கையில் அவங்க 40 to 50 வரையில் அவங்களுக்கு குழந்தைங்க இருப்பாங்க. ஸோ இப்போ அந்த குழந்தைங்களுக்கு வந்து காலேஜ் எஜுகேஷனுக்கு அவங்க சேர்க்குற மாதிரி இருக்கும், அல்லது லேட்டரான குழந்தைங்களுக்கு மேரேஜுக்கு போடுற மாதிரி இருக்கும், மேரேஜுக்காக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இன்க்ரீஸ் ஆகுது. ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக உங்களுடைய ரிஸ்க் எடுக்கும் திறன் குறையும். அப்படிங்கையில் நம்ம வந்து 25 to 40 வந்து ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் போட்டோம். இங்கே வந்து ஒரு மல்டி கேப் ஃபண்டு அல்லது large and mid cap fund, அதாவது ஸ்டில் எனக்கு தெம்பு இருக்குது, எனக்கு ரிஸ்க் எடுக்கக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்குது, but at the same time at a lower level. So அப்படிங்கையில் வந்து large and mid cap and multi cap funds will suit them. அடுத்த ஏஜ் ப்ராக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கிட்டு இருக்குது 50 to 60. So இந்த 50 to 60 வந்து நம்ம வாழ்க்கையின் நிறைய கடமைகள், நமக்குன்னு ஒரு குடும்பஸ்தனுக்கு ஏற்படக்கூடிய கடமைகள் பல ஐட்டங்கள் இதில் வரும். ஏன்னா குழந்தைங்க காலேஜ் என்ட்ரு ஆவாங்க, குழந்தைங்களுக்கு மேரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையும் விட முக்கியம் வந்து நம்ம ரிட்டையர் ஆகுறது, நம்ம ஓன் ரிட்டையர்மெண்ட். ஏன்னா கவர்மெண்ட் சர்வெண்ட்ஸ் ஆகட்டும், ப்ரைவேட் செக்டர் சர்வெண்ட் ஆகட்டும், 58 to 60ல் நிறைய பேர் ரிட்டையர் ஆகிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் இந்த ஏஜில் 50க்கு மேலே நான் முதலீடு பண்ணையில் எது மாதிரி ஃபண்டுகளில் முதலீடு பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கையில் வந்து எனக்கு மனசில் உடனே வர்றது வந்து ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ். அந்த ஹைப்ரிட் ஃபண்ட் கேட்டகரியில் அக்ரஸிவ் ஹைப்ரிட்னு இருக்குது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 65% ஈக்விட்டியும் ஒரு 35% பாண்ட்லையும் முதலீடு பண்ணுவாங்க அப்ராக்சிமேட்டாக. So still this will give good returns. But நம்ம மிடில் ஏஜ், யங்கர் ஏஜில் கிடைக்கிற ரிட்டர்னை விட இங்கே குறைவாக இருக்கும், ரிஸ்க்கும் குறைவாக இருக்கும். ஸோ இந்த ஏஜ் ப்ராக்கெட்டுக்கு இது வந்து மோஸ்ட் சூட்டபுளாக இருக்கும் aggressive hybrid funds. 60 to 70 இந்த ப்ராக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி நம்ம ரிட்டையர் ஆகிருப்போம் நிறைய பேர். ஸோ இப்போ ரிட்டையர் ஆன பிறகு வந்து நம்ம ரெகுலர் இன்கமுக்குன்னு நீங்கள் தனியாக ஒரு அலோகேஷன் பண்ணியிருப்பீங்க. Bond allocation, FD allocation, senior citizen saving scheme allocation அதெல்லாம் பண்ணியிருப்பீங்க. ஸ்டில் இன்ஃப்ளேஷனை ஃபைட் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டுகளில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டும். அப்படி பண்ணையில் நாங்கள் எந்த மாதிரி கேட்டகரியில் போகலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ்டு அட்வான்டேஜ் ஃபண்ட் அல்லது டைனமிக் அசட் அலோகேஷன் ஃபண்ட் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி இருக்குது. ஸோ இந்த கேட்டகரியில் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 50-50 இருக்கும். 50 ஈக்விட்டி, 50 பாண்ட்ஸ் இருக்கும். ஒரு ரீசனபிள் ரிட்டர்ன்ஸ் இருக்கும். எஃப்டியை பீட் பண்ணக்கூடிய ரிட்டர்ன்ஸ் இருக்கும். ஸோ அவங்க வந்து தங்களுடைய ஈக்விட்டி அலோகேஷனுக்கு ப்ராபப்ளி பேலன்ஸ்டு அட்வான்டேஜ் ஃபண்டை பார்க்கலாம். அது இல்லை பேலன்ஸ்டு அட்வான்டேஜ் ஃபண்டு அல்லது பேஃப்னு சொல்லுவோம், அந்த கேட்டகரியில் முதலீடு செய்யலாம். நெக்ஸ்ட்டு 70 அண்ட் எபோவ்னு எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா நிறைய நாட்கள் மக்கள் உயிர் வாழ்கிறாங்க, 85 90லாம் சாதாரணமாக வாழ்கிறாங்க. பட் அந்த ஏஜ் தாண்ட தாண்ட அவங்களுக்கு வந்து இந்த ரிஸ்க் டேக்கிங் கேப்பபிலிட்டி குறைஞ்சிருது. சமீபத்தில் கூட என்கிட்ட ஒரு இன்வெஸ்டர் பேசிக்கிட்டு இருந்தார், சார் எனக்கு 75 ஆச்சு, நான் ரிஸ்கெல்லாம் எடுக்க விரும்பலை, இருக்கிறதுக்குள்ளே எனக்கு கொஞ்சம் டேக்ஸ் அட்வான்டேஜாக ரொம்ப ரிஸ்க் இல்லாமல் கொடுங்க அப்படின்னார். ஸோ இப்போ அந்த குரூப்புக்கு வந்து ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்ட் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி இருக்குது. ஸோ அதில் வந்து ஒரு 10%, 20%, 30% இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் அவங்க வந்து ஈக்விட்டி வச்சுருப்பாங்க. மீதி 70-80% வந்து பாண்ட்ஸில் தான் இருக்கும். இதில் என்ன பியூட்டினா 1 இயருக்கு மேலே வச்சுருந்தீங்கன்னா ஈக்விட்டி டேக்ஸேஷன் தான் வரும். இங்கே எஃப்டி போட்டிங்கன்னா கூட எஃப்டி டேக்ஸேஷன் வரும். இங்கே வந்து ஏற்ற இறக்கம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, வாலட்டிலிட்டி, அதுவும் குறைவாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்த்த ஒரு 4-5 கேட்டகரி, இது எல்லா கேட்டகரியுமே உங்களுக்கு வந்து ஈக்விட்டி டாக்ஸேஷனோட சொல்லியிருக்கேன். ஸோ குறைந்த டாக்ஸேஷனோட சொல்லியிருக்கேன். இப்போ இதை வச்சு நான் இப்படித்தான் போடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக I would say no. But ஆனால் this is a guideline, this is a guidance. இப்போ வந்து உங்களுக்கு ஸ்பெசிஃபிக் ரெக்குயர்மெண்ட்டுக்கு உங்கள் அட்வைசரோட நீங்கள் பேசுங்க, அல்லது எங்கள் டீமை கான்டாக்ட் பண்ணுங்கள், they will help you. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.